Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். 7 நாள் அப்ளிகேஷன் லோன் எடுத்து எப்படி லென்த், எத்தனை நாள் வந்து மொபைல் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ. ஏன் லென்த்தா பேசி அறுக்கிற, எதுக்கு இவ்வளவு லென்த்தா பேசிக்கிட்டே இருக்கிற? ஒரு ரெண்டு கமாண்ட் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. ஸோ சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப லென்த்தா ஏன் சொல்றீங்க, சுருக்கமாக சொல்ல வேண்டியதானே அப்படின்ற ஒரு கேள்வி. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 7 நாள் அப்ளிகேஷன்ல எல்லாரும் அவேர்னஸா இருங்க அப்படின்னா அது போதுமா? உள்ள எவ்வளவோ கேள்விகள் இருக்கு. அப்போ அதனுடைய புரிதலை நான் கொடுக்கணும்ல, அதனாலதான் இந்த லென்த்து. அதையும் நான் முடிஞ்ச அளவுக்கும் 8 நிமிஷம் அப்படின்றது 10 நிமிஷம் இதுக்குள்ளதான் நான் கொண்டு வரேன். 10 நிமிஷம் 8 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா நம்மளுடைய வாழ்நாள் முழுக்கும் இந்த 7 நாள் அப்ளிகேஷன் நம்மளை வச்சு செஞ்சுட்டு இருப்பான். இல்லை ஒரு சில பேங்க்ல லோன் எடுத்தாலும் ஃபைனான்சியல் லோன் எடுத்தாலும் அதுல நமக்கு அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் கேட்கக்கூடிய கேள்வியை நம்மளால பதில் சொல்ல முடியாத அளவுக்கு. சரி, ஓகே, எனிவே என்னுடைய புரிதல் நான் எனக்கு எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைப்பனோ அதே போலதான் மற்றவங்களுக்கும் புரிய வைக்கணும்னு நினைப்பேன். ஸோ உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும்னா நான் வந்துட்டு வீடியோ லாஸ்ட்ல ஷார்ட் அப்படின்றத கொடுத்துட்றேன். வீடியோ லாஸ்ட்ல போய் நீங்கள் ஷார்ட் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த லாஸ்ட்ல வந்துட்டு இது போல இந்தந்த விஷயங்கள் பண்ணுங்க அப்படின்றத அங்கே சொல்லிடுவேன். நீங்கள் ஓட்டி கூட பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு அது பிரச்சனை இல்லை. பட் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளுடைய லோன் ஆப் தமிழை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப் ரிவ்யூ, அவேர்னஸ் வீடியோ இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய லோன் ஆப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே போல விடி தமிழில் பேங்க் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் அப்படின்றது போட்டிருக்கேன். ஸோ நேச்சுனா என்ன, ஸோ அதுக்கப்புறம் வந்து பக்கெட் 1, பக்கெட் 2 இந்த மாதிரிலாம் என்ன, ரைட் ஆஃப்னா என்ன, டிஃபால்ட்னா என்ன அப்படின்றத பற்றி எஸ்டர்டே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. ஆக்சுவலி இந்த வாட்ச் நான் ஆல்ரெடி காலையிலே சொல்லியிருந்தேன். இந்த வாட்ச் கிட்டத்தட்ட நான் என்னன்னா ஒரு 2 வருஷம் கிட்ட யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது, உடஞ்சி போய் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து BTXP அப்படின்ற ஒரு பிராண்டு. ஸோ இது வந்துட்டு ஸ்பான்சர்லாம் கிடையாது, ஜஸ்ட் நான் சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க நல்ல பொருளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசை, அவ்வளவுதான். ரொம்ப வருஷமா நல்லா இருக்குது, அக்யூரேட்டா ஒரு சில விஷயங்களை கணக்கிடுது. ஸ்டெப் நடக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் சூப்பராக கவுண்ட் பண்ணுது. சார்ஜ் சூப்பராக நிற்குது. ஃபோன் கால் இப்படி பேசுறதுக்கு நல்லா இருக்கு, பாட்டும் இதுலேயே கேட்டுக்கலாம், எல்லாமே நல்லா இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா கீழே லிங்க் இருக்கு. ஸ்மார்ட் வாட்ச் நல்லா வாட்ச் ஆகும்னு நினச்சுன்னா கீழே லிங்க் இருக்கு, உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இதை சொல்லவே 3 நிமிஷம் வந்துட்டியா அப்படின்ற மாதிரி நினைச்சு போய்க்க. சரி, ஓகேங்க. அதாவது நான் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கேன். என்னுடைய மொபைல் நம்பரை நீங்க ஆஃப் பண்ண சொல்லிட்டீங்க. என் மொபைல் நம்பரை எத்தனை நாள் தான் ஆஃப் பண்றது, எத்தனை நாள் நான் ஆஃப் பண்ணி வைக்கணும் அப்படின்றது இதை சுருக்கமாக சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 10 நாள் 15 நாள் அப்படின்றது சொல்லிடலாம். 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஆன் பண்ணோடனே வரும். ஏன்னா இடையில இந்த விஷயங்கள்லாம் பண்ணலினா ஓகே. அதாவது நீங்கள் ஒரு 7 நாள் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருக்கீங்க, தெரியாமல் சந்தர்ப்ப சூழ்நிலை எனக்கு தெரியல, அது 7 நாளும் தெரியாமல் எடுத்துட்டேன் அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் சொல்கிறேன். சும்மா நான் அதில் லோன் எடுத்துட்டு அப்பைக்கப்ப செல் ஆஃப் பண்ணி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா நீங்கள் இவங்ககிட்ட இருந்து வேணால் தப்பிக்கலாம். ஆனால் சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து இந்த மாதிரி தப்பான அக்கௌண்ட்லேருந்து பணம் யாருக்கு வந்துட்டு மனிதர்களுக்கு போகுதோ, இந்தியன் சிட்டிசனுக்கு போகுதோ, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை முடக்கி விட்டுறாங்க. இந்த இன்சிடென்ட் ஆல்ரெடி நடந்துச்சு. நம்மளுடைய வீடி தமிழ்லேயும் அந்த வீடியோ போட்டிருக்கேன், லோன் ஆப்லேயும் போட்டிருக்கேன், மறக்காம அதை போய் பார்த்துருங்க. பேங்க் அக்கௌண்ட் ஒய் ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளைண்ட்ல இருக்கும். சரி, ஓகே. இப்போ சுச்சுவேஷன், இதுலேயும் சுச்சுவேஷனல் டிஃபால்டர் கிடையாதுங்க. ஸோ வந்து சுச்சுவேஷனல் டிஃபால்டருக்காக மட்டும்தான் இது, இன்டென்ஷனல் டிஃபால்டருக்கு இது கிடையாது. சரி, ஓகேங்க. அதாவது நீங்கள் தெரியாமல் இதில் லோன் எடுத்துட்டீங்க, இப்போ உங்களுடைய மொபைல் நம்பரை ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. இந்த மொபைல் நம்பரை குறைந்தது நீங்கள் ஒரு 3 வாரமாவது ஆஃப் பண்ணி வைக்கணும். இதனுடைய எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில். அல்லது நீங்கள் வந்துட்டு ஒரு வாரமாவது ஆஃப் பண்ணி வைக்கலாம், அல்லது 2 வாரமாவது ஆஃப் பண்ணி வைக்கலாம், இல்லை ஒரு 3 நாளாவது குறைஞ்சது ஆஃப் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்ன நடக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இதுக்கெல்லாம் நீங்கள் தயாராக இருக்கணும். அண்ட் அதே போல் இந்த மாதிரி விஷயத்தை பெருசாக நீங்கள் கண்டுக்காம அப்படியே விட்டுடணும். இதை கண்டுக்காம விட்டாதான் உங்களுக்கு இதை வந்துட்டு இந்த மொபைல் நம்பரே யூஸ் பண்ண முடியும். முதல்ல மொபைல் நம்பர் ஆஃப் பண்ணுங்க. மொபைல் ஆஃப் பண்ணாதீங்க, சிம்மை மட்டும் ஆஃப் பண்ணாலே போதும். சிம் ஆஃப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணாலே அதுவே வந்துட்டு போதுமான ஒன்று தான். சிம் ஆஃப் பண்ணிட்டீங்க, அந்த ஆப் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடாது, அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இப்போ சிம் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறீங்க, சிம்மை எப்போ ஆன் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிறைய கால்ஸ் நீங்கள் ஆஃப் பண்ண உடனே நிறைய கால்ஸ் அவன் ட்ரை பண்ணுவான். ட்ரை பண்ணி உங்களை ரீச் பண்ண பார்ப்பான். எப்படியாவது உங்களை ரீச் பண்ண, உங்களை பயன்படுத்துறது தான் அவனுடைய மெயின் வேலையே. அதை பண்ணணும்னு அவன் செய்யும் பொழுது அப்போ என்ன ஆகும்னா உங்களை ரீச் பண்ண முடியாது. அதுக்காக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவான், இந்த மாதிரி உன் சொந்தக்காரங்களுக்கு அனுப்பிடுவேன். அதனால தான் வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணுங்கன்ட்டேன். இப்போ டெலிகாலர், அதாவது இந்த டெலகிராம்லலாம் வரானுங்க, அப்புறமேட்டு ட்ரூ காலர் இருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரூ காலரில் வேற வரானுங்களாம். ஸோ அதையும் நீங்கள் லாக் பண்ணி வச்சிருங்க. இந்த மாதிரி என்னென்ன வழிகள் இருக்கோ அதுக்குள்ளே வருவான். அடுத்தது ரெஃபரன்ஸ் நம்பருக்குள்ளே வருவான். அதுலேயும் நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணல அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகே உஷாராயிட்டாங்க போல, நம்ம அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். Because அவன் ஒன்றும் ஆர்பிஐல லோனை வாங்கி உங்கள்கிட்ட கொடுக்கல. ஆர்பிஐ வந்துட்டு எங்கடா என் காசுன்னு கணக்கு கேட்குன்றதுக்கு அவன் யார்கிட்டயோ வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து அதை உங்கள்கிட்ட கொடுக்குறான். யார்கிட்டயோ வேற நாள் 7 நாள்ல வந்துட்டு சொல்லி அவங்கள்ட்ட பணத்தை வாங்கி அவங்கள்ட்ட பணத்தை புடுங்கின பணத்தை வந்துட்டு உங்கள்கிட்ட கொடுக்குறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவனை பழி வாங்கணும்னு நினச்சி இவன்கிட்ட லோன் எடுக்கிறீங்களா, இது எல்லாமே பாவப்பட்ட பணம். யாரோ உங்களை மாதிரி ஒருத்தர் கஷ்டப்பட்டு அவங்க அம்மா அப்பா உழைச்ச காசோ இல்லை நீங்க ராப்பாகலா உழைச்ச காசையோ போட்டு அவங்ககிட்ட பயந்து போய் கொடுத்து அந்த காசு தான் இவன் இப்படி அனுப்புறான். அப்ப அந்த பாவத்துல நீங்கள் தான் பங்கெடுத்துக்கிறீங்க. சரி ஓகேங்க. அடுத்தது இந்த மாதிரி அவன் பண்ணுவான். இப்போ வந்து யாராவது தெரிஞ்சவங்களுக்கு ஒரு கால் போயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல இது எதுக்குமே நீங்க அவ்வளவுதான். யாராவது உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா, நான் இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் லோன் மாதிரி வந்துச்சு, லிங்கை கிளிக் பண்ணேன், உள்ளே போனேன், என்னுடைய மொபைல் நம்பரை மட்டும் தான் போட்டேன், என் டீட்டெயிலெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டான், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நிறைய பேர் கால் பண்ணிட்டு வரான். ஸோ நானும் பாருங்க சைபர் செக்யூரிட்டியில் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், இந்த பாருங்க சிஎஸ்ஆர் காப்பி அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னாலே போதுமான ஒன்று. நீ ஏன்பா என் மொபைல் நம்பர் அவன்கிட்ட கொடுத்த அப்படின்னா கேட்க முடியாது. ஏன்னா நீங்க வேணும் வாண்டடா கொடுக்கல, அப்படியே வாண்டடா கொடுத்தாலும் அது இது கிடையாது. ரெஃபரன்ஸ் நம்பராக கொடுக்குறீங்க, தெரிஞ்சு கொடுக்கல, தெரியாம தான் நீங்க கொடுத்தீங்க. அதனால நீங்க இந்த இடத்துல கில்ட் பண்ண தேவையில்லை. அவங்கள வந்து சாந்தப்படுத்திடுங்க. அதாவது வந்துட்டு தயவு செஞ்சு அந்த எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதான் அப்புறம் நாளைக்கு என் நிலமை தான் உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா, லிங்க் எது வந்தாலும் கிளிக் பண்ணாதான் அவனுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டீங்கனாலே போதும். ஏன்னா உங்களை பத்தின டீட்டெயில் அவங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய இவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்துருக்கீங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில் அப்படின்றது மொபைல் நம்பர் மட்டும்தான் இருக்கும். மொபைல் நம்பரை வச்சு அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நீங்க அவங்கள வந்துட்டு ஜஸ்ட் இக்னோர் மட்டும் பண்ண சொல்லுங்க, அதுவே வந்துட்டு போதுமான ஒன்று தான். அதை பண்ணாலே அவங்க ஈஸியாக அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. அடுத்தது, ஒருவேளை இந்த மாதிரி ஃபோன் கால் போகுது, மெசேஜ் போகும், இல்லை மெசேஜ் போயிடுமோ, இல்லை ஃபோன் கால் போயிடுமோ அப்படின்ற மாதிரி நினைச்சி ஃபோனை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்க, அவன் ஒரு மெசேஜ் உங்களுக்கு அனுப்புறான், நீ எனக்கு பணம் கட்டல, இல்லை நீ எனக்கு ஃபோன் பண்ணல அப்படின்னா நான் இந்த மாதிரி ஃபோட்டோ அனுப்பிடுவேன் அதை அனுப்பிடுவேன்னு சொல்லி நீங்கள் ஃபோனை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க. உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிறதுக்கு அவன் ரெடியாக இருப்பான். அது கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருப்பான் ஒவ்வொரு தடவையும். அந்த இடத்துல தான் இந்த மாதிரி சொந்தக்காரங்களுக்கு கால் போகிறது, கான்டாக்ட் நம்பருக்கு கால் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுது. ஃபர்ஸ்டே நீ யாருக்கு கால் பண்ணாலும் எனக்கு ஒரு கவலையும் கிடையாது, கொடுக்குறாங்கன்னா அவங்கள்ட்டே நீ வாங்கிக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அவன் வந்து யோசிப்பான், ஓகே எல்லாத்துக்கும் தயாராக இருக்கிறாப்புல, அப்போ வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வேற ஆளை பார்த்துட்டு போயிடுவான். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பயந்து கட்டிட்டீங்கன்னா, ஓ உங்க அப்போ பயம் வருது இந்த மாதிரி கால் பண்ணுறேன்னா, அப்போ இந்த நம்பருக்கு கால் பண்ணால் பயம் வருமா, இந்த நம்பருக்கு கால் பண்ணால் பயம் வருமா, அப்பாவுக்கு கால் பண்ணால் பயம் வருமா, ஆஃபீஸ்க்கு கால் பண்ணால் பயம் வருமா, மாமாவுக்கு கால் பண்ணால் பயம் வருமா அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சு என்ன செய்வானா, ஸோ அடுத்தது ஒவ்வொரு நம்பரை எடுத்து கால் பண்ண ஆரம்பிப்பான். அதனால முதல்லயே அதை ஸ்டார்டிங்லேயே மறுக்கையா பண்ணிடுங்க. தயவு செஞ்சு வந்துட்டு இவனுக்கு ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பண்ணாதீங்க. ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே இதுதான் நிலைமை. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 3 நாள்ல இருந்து இதனோட இம்பாக்ட் அப்படின்றது குறைஞ்சிரும். ஃபர்ஸ்ட் நாள் நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்க, எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சிச்சுங்க. ஃபர்ஸ்ட் நாளே உங்களுக்கு தாக்கம் குறைஞ்சிருங்க. இந்த மாதிரி நீங்க அவனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண பண்ண தான் இது இன்னும் அதிகமாக போய்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவன் ஒரு லோன் உங்களுக்கு காசு கொடுத்துருக்கானா அந்த காசை தூக்கி அவன் மூஞ்சில விட்டே இருந்துருங்க. அதாவது அந்த காசு மட்டும் என்ன அமௌண்ட் உங்களுடைய அக்கௌண்ட் வந்துச்சோ அந்த அமௌண்ட்டை மட்டும் அவனுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு இனிமே மெசேஜ் வந்ததுன்னா அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, இது மாதிரி நீ கொடுத்த காசை நான் கொடுத்துட்டேன், நான் இதுக்கப்புறம் உனக்கு கொடுக்கணும் அவசியம் இல்லை, நீ யாருன்னு எனக்கு தெரியும், இதுக்கப்புறம் நான் வந்து உனக்கு பேமெண்ட் பண்ண அவசியம் இல்லை, நீ என்ன வேணா பண்ணிக்க, யாருக்கு வேணா மெசேஜ் கால் என்ன வேணா பண்ணிக்க, நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தைரியமாக பேசிட்டீங்கனாலே அவன் உங்க பக்கம் வரவே மாட்டான். இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 3 நாள்ல ஒரு நாள்ல கூட உங்களோட மொபைல் நம்பர்ல ஆன் பண்ணி நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம் இதை ஃபாலோ பண்ணாலே. ஓகே கைஸ், வாட்ச் வேணா கீழே லிங்க் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஹெல்மெட்டுக்கும் கீழே லிங்க் இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.